அலைக்கும். நம்ம ஜமாத்தில் வந்து நிர்வாகிகள் வந்து சில காரணத்தினால வெளியே போயிடுறாங்க. அவங்க வந்து அவங்க போகும்போது அவங்க கூடயும் ஒரு கூட்டம் வந்து போயிடுறாங்க, நாங்களும் இல்லை, நாங்களும் அவங்க கூடயே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம தாவாக்கு போனோம்னா நம்ம கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லையே, நீங்கள் எதுக்கு எங்களுக்கு வந்து தாவா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சிலர் கேட்குறாங்க. சிலர் வந்து நாங்கள் வந்து நடுநிலையாக இருந்துக்கிறோம், எங்களுக்கு ஜமாத்தே வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து இந்த ஜமாத்தே இருந்துக்கிட்டு என்ன நம்ம சத்தியத்தில் தான் இருக்கோமான்னு யோசிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஹதீஸ் மூலியமா வசனம் மூலியமா நம்ம எப்படி விளக்கம் கொடுக்கறது?
ஒரு ஜமாத்தில் இருந்து கொண்டு அதுல கருத்து வேறுபாடு காரணமாக சிலர் வெளியே போறாங்க, சில பேரு நீக்கப்பட்டு வெளியே போறாங்க. போகும்போதே பின்னாடி ஒரு 4 பேர் என்ன செய்யறாங்க, இந்த நீக்கப்பட்டவர்களுடையோ அல்லது கருத்து வேறுபாடு கொண்டவர்களுடையோ போகிறாங்க. இதை பார்க்கிற மக்கள் பல கோணங்கள்ல கேள்வி கேட்கிறாங்க. இதுதான் சகோதரி கேட்கிறாங்க. ஒன்று, உங்களுக்குள்ளே ஏன் இவ்வளவு பிரச்சனை, நீங்களும் தௌஹீது சொல்றாங்கிறீங்க, அவங்களும் தௌஹீது சொல்றாங்கிறாங்க, ஏன் பிரச்சனை? இது ஒரு கேள்வி. ரெண்டாவது என்ன கேட்கறாங்க, நீங்க வந்து எனக்கு இந்த ஜமாத்தே வேணாம், நான் நடுநிலையா இருந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. மூணாவது சில பேரு ஜமாத்துன்னு ஒண்ணு உண்டாக்கிட்டீங்க, சரி பயணிப்போம், இதுக்கப்புறம் நம்ம ஏன் போய் வெளியே போயிட்டு என்று நினைக்கிறாங்க. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, இல்ல எனக்கு இதுல நிறைய சந்தேகம் இருக்குது, நான் வெளியே போயிடுறேன்னு ஓடிடுறாங்க. இதுக்கு என்ன தீர்வு, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில என்ன தீர்வுன்னு கேட்கிறாங்க. முதல்ல குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில ஒரு மார்க்க பணியை செய்வது தனி நபரால் செய்வதை விட ஜமாத்தாகத்தான் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நம்ம கட்டளையிட்டு இருக்கிறான். ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். வல்தக்கும் மின்கும் உம்மா, உங்களில் ஒரு சமுதாயமாக இருந்து செயல்படுங்க. எதற்காக? எதுவும் இலல் கைரி, நன்மையை மக்களை அழைத்து, வயமுருன பில் மஅரூஃப், நன்மையை ஏவி, வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுப்பதற்கு நீங்க எது எப்படி இருக்கணும், தனியாளா இருந்துடாதீங்க, ஒரு கூட்டமாக நீங்க செயல்படுங்க. அப்ப அல்லாஹ் சொல்கிறான், நன்மையை ஏவுவதற்காகவும் தீமையை தடுப்பதற்காகவும் நன்மையின் பால் மக்களை அழைப்பதற்காகவும் நீங்கள் ஒரு கூட்டமாக இருந்து செயல்படுவீர்களானால் அவர்கள் தான் வெற்றி, உலாய்க்குமுல் முஃப்லிஹூன், அவங்க தான் வெற்றியாளர்கள் என்றும் சொல்றான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் இதுல என்ன வலியுறுத்துறான்? கூட்ட செயல்படணும்னு வலியுறுத்துறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற மார்க்கப்பணி சமுதாய பணி செய்வதற்கு ஒரு கூட்டமைப்பை தான் கேட்டார்கள். எப்படி கேட்டாங்க?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ மின்னா, சில பேர் இருக்கிறார்கள், அவர்கள் நம்மை சேர்ந்தவர்கள் இல்லை. யார் அவர்கள்? மல்லம் யர்ஹம் சகீரனா, நம்மில் சிறியவர்களை யார் இரக்கம் காட்டவில்லையோ, வலம் அக்கிர் கபீரனா, நம்மோடு நம்மில் பெரியவர்களுக்கு யார் மரியாதை செலுத்தவில்லையோ, பில் மஅரூஃப், நன்மையை ஏவவில்லையோ, வ யன்ஹனில் முன்கர், தீமையை தடுக்கவில்லையோ. அந்த அழைப்பு பணி, பெரியவர்கள் வயசுக்கு பெரியவங்களை மதிக்கணும்னா மனிதநேய பணி, வயசுக்கு சின்னவர்களை அரவணைக்கணும்னா அனாதைகள் அரவணை, இந்த மாதிரியான சமுதாய பணி, மார்க்க பணியை யாரு செய்யலையோ அவர்கள் எங்களை சேர்ந்தவங்க கிடையாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சேர்ந்தவங்க யாரு? நன்மையை ஏவி தீமையை தடுத்து சிறு வயதில் உள்ளவர்களை அரவணைத்து பெரிய வயதில் உள்ளவர்களை மதிக்கிறவர்கள் தான் ரசூலுல்லாவை சேர்ந்தவர்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதையெல்லாம் கவனத்தில் வைத்துக்கொண்டு நாம எந்த நற்காரியத்திற்கும் தீமையை தடுப்பதற்குத்தான் கூட்டமைப்பா இருக்கிறோம். உலகத்துல எல்லா மனிதர்களுக்கும் இடையில் கருத்தொற்றுமை யாராலும் உண்டாக்க முடியாது. இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு கையில இருக்கிற விரலே ஒரே மாதிரி இருக்கா? வேற மாதிரி இருக்கு. ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கிற மகன்களுடைய கருத்துல ஒற்றுமை இருக்கா? வேற மாதிரி இருக்கு. அவர்கள் வாங்குகிற உடைகள்ல ஒரு கலரா வாங்குறானா, உணவுல ஒரு வெரைட்டி கேட்கிறானா, பல கோணங்களை சிந்திக்கிறாங்க. சில நேரங்கள்ல ஒருத்தருக்கு சரின்னு பட்டது ஒருத்தனுக்கு தவறுபடும், ஒருத்தனுக்கு தவறுன்னு பட்டது ஒருத்தனுக்கு சரின்னு படும். அறிவை வச்சுதான் முடிவெடுக்கணும். அப்ப இப்ப இந்த ஜமாத்துல இருந்து ஒருத்தர் நீங்குகிறார், நீக்கப்படுகிறார் வச்சுக்கோங்க. நீங்க எதை வச்சு முடிவெடுக்கணும்னா, நீங்கிறவங்க யாருன்னே பார்க்காதீங்க, நீக்கப்படுகிறவர்கள் யாருன்னு பார்க்காதீங்க, அவர்கள் என்ன செயலால் நீக்கப்பட்டார்கள் இதை மட்டும் பாருங்க. அந்த செயல் தவறான செயல் தானா? தவறான செயல். அப்ப அவங்களை ஆதரிச்சிடாதீங்க. நீக்கப்பட்டாங்கல்ல, அவர்களுடைய செயல் தவறான செயலா? அப்ப அவர்களை ஆதரிக்காதீங்க. நீக்குனாங்கல்ல, இது சரியான செயல் தானே, இவங்களை ஆதரிங்க. ஆனா சிலர் என்ன செய்யறாங்க, நீக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கேட்க போய் நீக்கியவர்களை எதிரி மாதிரி பார்க்கறாங்க. நீங்க எல்லாம் கெட்டவர்கள், இவர் அப்பாவி, செய்யாத குற்றத்திற்காக நீக்கப்பட்டாருங்கிறாங்க. இப்படி ஒரு பிம்பத்தை உண்டாக்குறாங்க. ரெண்டாவது, சிலர் இருக்காங்கல்ல, எனக்கு வந்து இந்த ஜமாத்துல வந்து எனக்கு சரியான தெளிவு கிடைக்கல, நான் வெளியே போறேன் அப்படிங்கிறாங்க. இது மார்க்கெடுப்புல தப்பு. ஏன் தப்புன்னா, ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்குன்னு வைங்க. இந்த கட்டமைப்புல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா, குறை இருந்தா நீங்க கேள்வி கேட்கணும். ஒருவேளை நாங்க குற்றவாளியா இருந்தா எங்களை திருத்திக்குவோம் இல்லையா? அப்ப எங்க தீமையை நீங்க தடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, உங்கள்ட்ட இந்த குறை இருக்கு, நீங்க திருத்துறீங்களா மாட்டீங்களா?
நாங்க திருத்தலைன்னா அப்புறம் வெளியே போலாம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உங்களில் ஒருவர் தீமையை கண்டால் கையால தடுங்க, முடியாட்டி நாவால தடுங்க, அது முடியாட்டி வெறுத்து ஒதுங்கிருங்க. அப்புறம் தானே வெறுத்து ஒதுங்கணும். உங்களால தீமையை தடுக்க முடியவில்லை என்றாலும் நீங்க வெளியே போகணும். தடுக்க முடியல முகாந்திரம் இருந்து நீங்க வெளியே போனீங்கன்னா அது முறை இல்லை. அப்ப வெளியே போறவன் அவசரப்பட்டு போகக்கூடாது, நிதானிச்சு நாமே வெளியே போகணும். ஏராளமான நற்காரியங்களுக்கு நம்ம கூலி வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுல ஏன் வெளியே போகணும்? இருக்கிற எல்லா ஜமாத்துகளோட இதுல கொள்கை தெளிவு இருக்குது, கொள்கை கரெக்டா இருக்க, ஏன் வெளியே போகணும் என்னோட கவனத்தில் வச்சு நம்ம இருக்கணும். நாம தப்புன்னு எதை நினைக்கிறோமோ அதை தப்பு சுட்டி காட்டி கேள்வி கேட்கணும். தவறு இல்லைன்னு புரிய வச்சா ஏத்துக்கணும். தவறுதான் என்றால் திருத்திக்கணும். திருந்தல நம்ம சொல்லியும் கேட்கலன்னா வெளியேறணும். இது ரெண்டாவது. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, நான் ஜமாத்தை எதிர்ப்பேன், எனக்கு இதுல உடன்பாடு இல்லைம்பாங்க. உடன்பாடு இல்லைன்னு என்ன செய்வாங்க, ஜமாத்துக்கு எதிரானவர்கள் யாரெல்லாம் ஜமாத்தை எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாம் மறைமுகமா ஆதரிப்பார்கள். இது வந்து ரெட்டை வேஷம். நீ ஜமாத்தை எதிர்க்கிற, ஏன்? கொள்கையினாலயா? நான் ஜமாத்திலிருந்து வெளியேறினாலும் கொள்கையிலிருந்து வெளியேற மாட்டேன்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப கொள்கையில எந்த குழப்பம் இல்லை தானே? சரி, அப்ப நீ என்ன செய்யணும்? இந்த ஜமாத்தின் கொள்கையை விமர்சிக்கிறான்ல, அவனுக்கு ஏன் ஆதரவு கொடுக்குற? அவங்களுடைய கருத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குற? அவர்களோட ஏன் கூட்டு வைக்கிற? அப்ப என்ன நோக்கம்? நான் இல்லாத ஜமாத்து இருக்கவே கூடாதுங்கிற நோக்கம். இப்ப யாரோட சண்டை? அல்லாஹ்வோட சண்டை. எடுபடுமா? இதெல்லாம் இது எல்லாமே நிதானமா யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் யோசிக்கல நீங்க, அல்லாஹ் ஒரு காலத்துல யோசிக்க வைப்பான், புத்திமதி சொல்லுவான். சரி, அடுத்து சில பேர் என்ன செய்யறாங்க, எனக்கு எதுவுமே வேணாம்பா, நான் தனியா சும்மா இருந்துக்கிறேங்கிறாங்க. சும்மா இருந்தா என்ன செய்ய போறீங்க? எது நல்ல இயக்கம்னு காட்டுங்க. அப்ப நாங்களே சேர்ந்தே வந்துடுறோமே. நீங்க என்ன காட்டணும்னா அந்த இயக்கம் சரியான கொள்கையை சொல்லணும். ரெண்டாவது காரணம், ரெண்டாவது நிபந்தனை, அந்த இயக்கம் நல்ல காரியம் செய்யணும், நன்மை ஏவனும் தீமையை தடுக்கணும். மூணாவது, வலியவன் எளியவன்லாம் பார்க்க கூடாது, யார் தப்பு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கைக்கு உள்ளானவர்களை தலைவனா வைக்கக்கூடாது. நீங்க உலகத்துல ஒரு இயக்கத்தை காட்டுங்க, நான் முதல் ஆளா சேர்ந்துடுறேன். இதுதான் நியாயமான நிலைப்பாடு. இப்படி நீங்க யோசிக்கணும். நாங்க வகிக்கிற இயக்கத்துல யாராவது கெட்ட தலைவர்கள் இருந்து நீங்கள் அவர்கள் மீது குற்றச்சாட்டு சொல்லி அது நிரூபணம் ஆனதுக்கு பிறகு ஒரு தலைவனை வச்சுக்கிட்டு இருந்தா எங்களை நீங்க என்ன செய்யணும்? நீ மகா கெட்டவன் எங்களை திட்டுங்க, அப்புறம் நாங்க வெளியே வரோம். கெட்டவர்கள் நாங்க வைக்கவும் மாட்டோம், கெட்டவர்களோட சேரவும் மாட்டோம். இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் மனசுல வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் போக கடைசியா சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம இந்த ஜமாத்துல இருக்கிறோம், எதுக்கு போயிட்டு இப்படி இருப்போம், இப்படி எல்லாம் இருக்காதீங்க, விலகி இருங்க. அப்பதான் ஜமாத்துல இருந்து நீங்க பணி செய்வீங்க. வேண்டாம் வெறுப்பா இருந்தீங்கன்னா, நீங்க ஏன் ஜமாத்துக்கு வந்தீங்க? எங்க வாப்பா அம்மாலாம் அதுல இருக்கிறாங்க, எங்க கடையில தான், எங்க கடைக்கு மேலதான் மர்க்கஸ் இருக்குது, வேற வழி இல்லாம தொழுவ போறோம், இப்படியா? இதெல்லாம் தெளிவா புரிஞ்சிருக்கணும். சரி, இதை எல்லாத்தையும் விட்டுருங்க.
இதுல ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு விளங்குன மாதிரி வெளியே போனவங்களுக்கு புரிஞ்சுக்கிற சக்தி இப்ப இல்லை. அல்லது நான் சொன்னா அவங்க ஏத்துக்கிற மனப்போக்கும் இருக்க மாட்டாங்க. அவங்க என்னன்னா அவர் சொன்னா நான் ஏத்துக்கணுமா அப்படிம்பாங்க. அல்லாஹ் சொன்னா ஏத்துக்குவாங்கல்ல. அப்படி என்றால் உங்க எல்லார்ட்டையுமே நான் சொல்றேன், ரமலான் மாசம் வருது, நீங்க நான் இதைத்தான் செஞ்சுட்டு வரேன் சொல்றேன், தெளிவா கேளுங்க. அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான்? ரப்பி அதுஹில்னி முதுகல சிதிக்கின், இறைவா நல்லதொரு இடத்தில் என்னை நுழையவை. வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சிதிக்கின், நல்ல இடத்திற்கு என்னை வெளியே அனுப்பி வை. வஜஅல்லி மில்லதுன்கு சுல்தான நசீரா, உன்னிடமிருந்து வலுவான ஆற்றலை கொடு. இப்படின்னு நம்ம குர்ஆன் அரபி வசனத்தை சொல்லி கேட்கலாம், தமிழே கேளுங்க. நான் இருக்கிற ஜமாத்து தான் இருக்கிறது எல்லாத்துலயும் 100% சொல்லிடாது, எல்லாம் மனுஷன் நடத்துற ஜமாத்து. ஓரளவு நல்லதாக இருந்தால் எங்களை இருக்கவை, இல்லைன்னா நீயே எங்களுக்கு அந்நியமா வெளியேற்றிரு. சிறந்ததா இருந்தால் வெளியேறது சிறந்தனா வெளியேத்து, இருக்கிற சிறந்தா இருக்க வேணும். எல்லாரும் துவா செய்யுங்க, அல்லாஹ் காட்டும். இது போதுமானதாக இருக்கும். சரிங்களா? யாரையும் நம்பாதீங்க, படைச்சவன் மட்டும் நம்புங்க. யாராவது இப்ப குழப்பம் இருக்குன்னா வைங்க, உனக்கு குழப்பமா இருக்கு, இப்ப நான் என்ன சொல்லணும் விளங்காது, நீ மனப்பூர்வமா இந்த துவாவை கேளு, அல்லாஹ் உன்னை கரெக்டான இடத்துல கொண்டு வந்து சேர்த்துருவான். சேர்த்துருவான்னு துவா கேட்ட அரை மணி நேரத்துல எல்லாம் இல்ல, உனக்கு எப்போ வந்து சேரணும்னு நல்லா நாடணும், அப்ப நீ ஏன் வந்து சேருவ. புரியுதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு ஏழை வராரு. ரசூல் என்ன பண்ணா, கீழே கிடக்கிற ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து கொஞ்சம் தொடச்சிங்க வா, இதை புடி அப்படின்னு கொடுத்துறாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, இது உனக்குள்ள ரிஸ்க், நீங்க வராமல் இருந்திருந்தாலும் கூட உனக்குத்தான் கிடைக்கும் அல்லாஹ் எழுதிட்டா எவனாலையும் தடுக்க முடியாது. இதைத்தான் நாம் சொல்லுகிறோம், நமக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டிட்டா எவனாலையும் தடுக்க முடியாது. அல்லாஹ் யாருக்கு வழிகேட்ட நாடிட்டாலும் என்ன சொன்னால் நேர்வழி கிடைக்காது. இதை மட்டும் கவனத்துல வைத்துக்கொண்டு என்ன செய்யணும், நாம சொல்ற கொள்கையில தப்பு இருக்கான்னு கேளுங்க, அல்லது தவறானவர்களை நாங்க ஆதரிக்கிறோமான்னு கேளுங்க. இல்லையா அல்லாண்டு போ.